Welcome to Bhuva's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொத்து பரோட்டா தான் பார்க்க போகிறோம். நம்ம கடையில் வாங்கின பரோட்டா தான். இதை வந்து இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது மாதிரி பிச்சு வச்சுப்போம். இப்படி இப்படி சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கணும். ஏன்னா நம்மள்ட்ட பெரிய தோசைக்கல் இல்லை கடையில் இருக்கிற மாதிரி, அதனால நம்மளால் கொத்த முடியாது வச்சு. நம்ம சாதா எண்ணெய் சட்டியில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக சின்ன சின்ன பீஸாக பிச்சு வச்சுக்கணும். இது மாதிரி பிச்சு வச்சுப்போம் இதை. அதுக்கப்புறம் என்னென்ன தேவைன்னா காய்கறி vegetable கொத்து போட போகிறோம். வெங்காயம், கேரட்டு, முட்டைக்கோசு, பீன்ஸு, பச்சை மிளகாய் ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், தக்காளி ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். இதான் தேவையான பொருட்கள். நம்ம இப்போ இந்த பரோட்டாவும் பிச்சுட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குருமாவை பாக்கெட்டில் இப்போ குருமாவை பாக்கெட்லேருந்து பிரித்து ஊற்றி வச்சுக்கிட்டோம் இடத்துல. இதை இப்போ சூடு பண்ணிப்போம். சூடு பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணுவோம். அதை இதுக்கு முன்னாடி தாளிக்க என்னென்ன ரெடி பண்ணணும்னு பார்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு பட்டையும் கல கல்பாசியும் ஒரே ஒரு பிரிஞ்சி இலையும் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், போதும். ஏன்னா குருமாவில் வாசம் இருக்கும், அதனால இது மட்டும் போதும். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம மிளகு சீரகத்தை கொஞ்சம் நுணுக்கி வச்சுப்போம். ஒரு ஸ்பூன் அளவு அம்மி இருந்தால் அம்மியில் கூட நுணுக்கிக்கலாம். கொஞ்சம் மிளகும் ஒரு ஸ்பூன் அளவு சீரகமும் நம்ம மிக்சியில் நுணுக்கி வச்சுப்போம். நம்ம இப்போ எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டோம். மிளகை இது மாதிரி நம்ம ரசத்துக்குன்னா உடைப்போம்ல, அது மாதிரி இது மாதிரி நுணுக்கி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த கல்பாசியவும் பிரிஞ்சி இலையும் போடுறோம். அது வெடிச்சதுக்கு அப்புறம் தான் வாசம் வரும். இப்போ பச்சை மிளகாய் போடுறோம். பச்சை மிளகாய் போடுறோம். இப்போ பீன்ஸை போடுறோம். ஏன்னா பீன்ஸ் கொஞ்சம் வதங்க லேட்டாகும், அதனால ஃபஸ்ட்டு பீன்ஸை போட்டுக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, எப்படி பூ போல் பிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பரோட்டாவை. இந்த மாதிரி சின்ன சின்னதாக பூ போல் பிச்சுக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் பெரிய தோசைக்கல்லாம் இருக்காதுல்ல நம்ம கொத்துறதுக்கு. அதனால நம்ம நைஸாக அது மாதிரி நீங்கள் கத்தியை வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ பீன்ஸ் போட்டாச்சு. வெங்காயம் முட்டைக்கோசு எல்லாத்தையும் போட்டுடலாம் ஒன்றா சேர்த்து.
எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தே போட்டுடலாங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப வதங்கக்கூடாது, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப வதங்கிடுச்சுன்னா அந்த அளவுக்கு தான் இருக்காது. தக்காளியுமே போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்குங்க. இது வதங்கி வரட்டும். ஈஸி தாங்க. முட்டை சாப்பிடாதவங்க இந்த மாதிரி வெஜிடபிள் கொத்து போட்டு சாப்பிட்லாம். இதே மாதிரி செஞ்சு எதுலேயும் முட்டையை உடச்சி ஊற்றி பரோட்டா போட்டு அப்படியே சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். முட்டை சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு கொத்து பரோட்டா, பரோட்டா பத்து ரூபா பன்னெண்டு ரூபா இருக்கும். நம்ம கொத்து பரோட்டா கடையில் வாங்க போனால் விலை கூட இருக்கும். அதனால இந்த மாதிரி நம்ம வீட்டில் வெஜிடபிள்ஸ் இருக்கும், செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கும், காசும் மிச்சமாகும். இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் இஞ்சி பூண்டையும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இருங்க, இந்த அளவு போட்டுக்குவோம், ஒரு ஸ்பூன் அளவு. இது லைட்டாக வதங்குதுங்க. கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கிறேங்க. பிச்சு போட்டு வதக்குங்க. வாசம் அப்படியே செமையாக தூக்குங்க. இந்த காய்கறி வாசம், இஞ்சி பூண்டு வாசம் எல்லாம் சேர்ந்து. தக்காளி நீங்கள் போடலாம், போடாமல் இருக்கலாங்க, அது அவங்க ஆப்ஷனல் தான். ஏன்னா நம்ம இதில் குருமா ஊற்றுவோம், அதுலேயும் தக்காளி என்ன இருக்கும். நீங்கள் வேணும்னா போட்டுங்க, வேணாம்னா தக்காளி போட வேணாம். நான் சும்மா சின்னதாக சும்மா கோழி குண்டு சைஸில் ரெண்டே ரெண்டு சின்ன தக்காளியாக போட்டிருக்கேன். காய்கறி எப்பயுமே ரொம்ப வேகக்கூடாதுங்க. நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் கொத்து பரோட்டாவுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம பரோட்டாவை எடுத்து போட்டுக்குவோம். புதினா கொத்தமல்லி இருந்தால் கூட போட்டுக்கலாம், இல்லை அதனால போடலாம்.
நம்ம வாங்கிட்டு வந்து சமயத்தில் மீந்துடும், இல்லை நமக்கு வேணும்னாலும் வாங்கிட்டு வந்து புதுசாக வாங்கிட்டு வந்து கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டில் பரோட்டா செஞ்சு கூட செஞ்சு சாப்பிட்லாம். அது டைம் ஆகுது, அதனால கடையில் வாங்கிட்டு வந்தாங்க, இருந்துச்சு, சரி செஞ்சிடலாம். கொத்து பரோட்டானா நல்லா இருக்குமேன்ட்டு செய்யறாங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. இதுக்கு தேவையான உப்பு, காய்கறி பரோட்டாவில் உப்பு இருக்கும், காய்கறிக்கு நம்ம உப்பு வேணும்ல, கொஞ்சமாக போட்டுங்க. ஏன்னா நம்ம சால்னாவில் உப்பு இருக்கும், பரோட்டா குருமா இருக்குல்ல அதில் உப்பு இருக்கும், அதனால பார்த்து போட்டுங்க. அப்புறம் உப்பு கரிச்சு போயிடும். நீங்கள் முன்னாடி காய்கறி வதக்குறப்பயே கூட உப்பு போட்டுக்கலாம். நான் மறந்துட்டேன், அதனால இப்போ போட்டேன். கொஞ்சம் வதங்கி ச கொஞ்சம் பரோட்டா சாஃப்ட் ஆனோன்னே அந்த குருமாவை நம்ம இது வதங்கும். கொஞ்சம் அடியிலனா கிண்டி விடணும். பரோட்டாவை பிச்சுட்டோம்னா அதனால அது போய் பிடிக்கும். லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு chicken masala powder. Chicken masala இல்லை மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் சும்மா ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கங்க. ஏன்னா குருமாவில் காரம் இருக்கும். இது நம்ம வாசத்துக்காக தான் போடுறோம், லைட்டாக போட்டுக்கங்க. அப்போ தான் அந்த கலர் வரும். அதுக்காக குருமா நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதில் வேணுங்கிற அளவு ஊற்றிப்போம். போதும். நிறையா ஊற்றிட்டிங்கன்னா பொத பொதன்னு ஊறின மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கம்மியாக தான் வேணுங்கிற அளவு பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கணும். இது நல்லா இப்போ கிளறி விடுங்க. அந்த மிளகு சீரகம் வந்து இப்போ போட்டுறக்கூடாது, லாஸ்ட்டாக போட்டு இறக்கும்போது தான் வாசமாக இருக்கும். நம்ம அந்த மிளகு சீரகம் போடும்போது முட்டை கொத்து மாதிரி நல்லா வாசமாக நல்லா இருக்குங்க. நல்லா கிண்டி விடுங்க.
குருமா ஊற்றி ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாதுங்க, ஏன்னா ஊறி போன மாதிரி ஆகிடும். ஏங்க பரோட்டாவும் பிடிக்குது அந்த ஊறி போனதுனால. குருமா கம்மியாக ஊற்றி அப்படியே பெரட்டி விடணும், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மிளகு சீரகம் எந்த அளவு தேவையோ காரத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே இந்த அளவு போட்டுக்கிறேன். அப்போ தான் நம்ம நல்லா வாசமாக இருக்குங்க. முட்டை கொத்து மாதிரியே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மிளகு சீரகத்தையும் போட்டு இப்படி பெரட்டி விடணுங்க. பெரட்டி விட்டு சாப்பிட்டா அப்படியே அந்த மிளகு சீரக வாசம் செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க கொத்து பரோட்டா. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப நேரம் இருந்தால் ஊறி போன மாதிரி பொத பொதன்னு ஆகிடும். நம்ம பரோட்டா ஊற வச்சு சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். அதனால் குருமா போட்டு கொஞ்சம் நாள் இல்லைன்னா எடுத்துடணும். vegetable Kothu Parotto ரெடிங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பரோட்டா அன்ஹெல்த்தி தான், ஒரு நாள் சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெஜிடபிள் தான் போடுறதுனால உங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.